அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பௌது ஃபௌது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 8 மணி முதல் 8:30 மணி வரை Ahmadiyya Muslim Jamaath வழங்கும் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்த உண்மை இஸ்லாம் என்ற இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கடந்த நிகழ்ச்சிகளில் இறுதி காலத்தில் தோன்றக்கூடிய அந்த ஈசபுனு மரியம் தொடர்பாக விரிவான முறையில் நாம் விவாதித்து வருகின்றோம். முஸ்லீம் சமுதாயத்தில் ஒற்றுமை ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் ஈசபுனு மரியத்தினுடைய வருகையின் மூலமாகத்தான் ஒற்றுமை ஏற்படுத்த முடியும் என்ற கருத்தை ஆணித்தரமான முறையில் நாம் Hadhis அடிப்படையிலும் திருக்குர்ஆன் வசனங்களின் அடிப்படையிலும் இங்கே எடுத்து சொல்லி வந்து கொண்டிருக்கிறோம். இறுதி காலத்தில் தோன்றக்கூடிய அந்த ஈசபுனு மரியம் தொடர்பாக பல கருத்துக்கள் ஹதீஸ்களில் இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இன்றைய முஸ்லீம் ஆலிம்கள் அவை அத்தனைக்கும் வெளிப்படையான பொருள்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த நிகழ்ச்சிகளில் நாம் குறிப்பிட்டிருந்தோம், ஈசபுனு மரியம் இறங்குவார் என்பதற்கு வானம் என்கின்ற பதத்தையும் சேர்த்து வானத்திலிருந்து இறங்குவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறே அந்த ஈசபுனு மரியம் செய்யக்கூடிய பணிகள் தொடர்பாக பன்றியை கொல்வார், சிலுவையை முறிப்பார் என்றெல்லாம் ஹதீஸில் வருகிறது. இவை அத்தனைக்கும் அவர்கள் நேரடியான பொருள்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே ஆலிம்கள் நேரடியான பல பொருள்களை வழங்கி முஸ்லிம் சமுதாயத்தை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள், பிரித்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிக பொருத்தமானதாக இருக்கிறது. ஆனால் ஹஜ்ரத் நபிகள் நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி காலத்தின் நிலைமையை படம் பிடித்து காட்டியிருக்கிறார்கள். அவை அத்தனையும் நிதர்சனமான முறையில் நிறைவேறி வருவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த நிகழ்ச்சியில் நாம் இது குறித்து விளக்கியிருந்தோம். சிலுவையை முறிப்பார், பன்றியை கொல்வார் என்பதற்கு என்ன கருத்துக்கள் என்பதை விரிவான முறையில் நாம் எடுத்துச் சொல்லியிருந்தோம். அது மட்டுமல்ல, இறுதி காலத்தில் ஒரு அதிசய பிராணி தோன்றும் என்றெல்லாம் இன்றைய மௌலவிமார்கள் ஆலிம்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்குரிய உண்மை விளக்கத்தையும் நாம் எடுத்துச் சொன்னோம். அது மட்டுமல்ல, மசீஹ் இப்னு மரியம் டமாஸ்கஸ்க்கு கிழக்கே வெள்ளை மினாராக்கு அருகில் தோன்றுவார்கள் என்று ஹதீஸில் வருகிறது. இவை அத்தனைக்கும் இன்றைய ஆலிம்கள் நேரடியான வெளிப்படையான பொருள்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இவைகளையெல்லாம் நிகழ்ந்த பிறகுதான் அந்த மசீஹ் இப்னு மரியம் தோன்ற வேண்டும் என்று இன்றைய ஆலிம்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் Ahmadiyya Muslim Jamaath இவை அத்தனைக்கும் ஆழமான அறிவுபூர்வமான விளக்கங்களை வழங்கிக் கொண்டிருக்கிறது. ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய அத்தனையும் நிகழக்கூடியவை, அதற்கு இப்படியாப்பட்ட விளக்கங்கள் இருக்கிறது என்பதை அறிவுபூர்வமாக Ahmadiyya Muslim Jamaath வழங்கி கொண்டிருக்கிறது. நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்த்த பல சகோதரர்களும் எப்படியாப்பட்ட அருமையான விளக்கங்களை நீங்கள் வழங்கி கொண்டிருக்கிறீர்கள், இன்றைய ஆலிம்கள் அத்தனைக்கும் நேரடியான பொருள்களை கொடுத்து முஸ்லிம் சமுதாயத்தை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்த்த பிறகு அதிலிருந்து வெளிவருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே இன்றும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்த்த பல சகோதரர்கள் இறுதி காலத்தில் தஜ்ஜால் என்கின்ற ஒரு அதிசய மனிதன் தோன்றுவான், அதற்கு பிறகுதான் மசீஹ் இப்னு மரியம் தோன்றுவார் என்றெல்லாம் இன்றைய ஆலிம்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, நீங்கள் Ahmadiyya Muslim ஜமாத்தினுடைய தோற்றுனர் ஹசரத் mirza குலாம் அஹமத் qadiani அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவித்த அந்த மசி, அந்த மஹ்தி என்று கூறிக்கொண்டிருக்கிறீர்கள். தஜ்ஜால் என்கின்ற ஒரு அதிசய மனிதன் இன்னும் தோன்றவில்லையே, அவனை குறித்து நீங்கள் விளக்கலாமே என்றெல்லாம் கேட்டிருக்கிறார்கள். எனவே தஜ்ஜால் என்பதின் சொற்பொருள் என்ன, அவன் யார் என்பதையும் நம்முடைய நேயர்களுக்கு விளக்கினால் இந்த இறுதி காலத்திற்குரிய இந்த அடையாளங்கள் எல்லாம் நிறைவேறி இருக்கிறது என்பதையும் அவர்கள் புரிந்து கொண்டு இறுதி காலத்தில் தோன்றிய அந்த மசீகை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு முஸ்லிம் சமுதாயத்திற்கு கிடைக்கலாம்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, இறுதி காலத்தில் தோன்றுகின்ற மசீஹ் இப்னு மரியம், இமாம் மஹதி இந்த உம்மத்திலிருந்து தோன்றுபவராக இருக்கின்றார் என்பதை Hadhis இன் அடிப்படையில் நாம் விளக்கி வந்தோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்த சிலர் இயல்பாகவே அவர்களுக்கு கேள்வி எழுகிறது. அந்த அடிப்படையில் இறுதி காலத்தில் அந்த மசீஹ் இப்னு மரியம் தோன்றிவிட்டார் என்றால், மஹதி தோன்றிவிட்டார் என்றால், அவருக்கு முன்னால் சில அடையாளங்கள் வெளிப்படும் என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்களே, பல்வேறு நபிமொழிகளில் பல்வேறு அடையாளங்கள் காண கிடைக்கின்றனவே, அவையெல்லாம் நிறைவேறிவிட்டனவா என்ற ஒரு கேள்வியையும் கேட்டிருந்தார்கள். இந்த கேள்வி நியாயமான ஒரு கேள்விதான். ஏனென்றால் இந்த அடையாளங்கள் எல்லாமே மசீஹ் இப்னு மரியம், இமாம் மஹதி தோன்றுவதற்கு முன்னர் நடைபெறும் என்றும் அந்த நபிமொழிகளில் வருகின்றது. இந்த அடிப்படையில் அந்த அடையாளங்கள் என்ன, அதன் உண்மை நிலை என்ன, அதற்கு நேரடி பொருளை கொடுக்க முடியுமா, நேரடி பொருளை கொடுத்தால் எந்த அளவுக்கு அது அசல் நிலைக்கு மாறுபட்டுவிடும் என்பதை பற்றியெல்லாம் மிக தெளிவான முறையில் விளக்கியிருந்தோம். இதே மாதிரியான ஒரு அடையாளங்களில் ஒன்றுதான் தஜ்ஜாலை பற்றிய ஒரு அடையாளமாகவும் இருக்கின்றது. எனவே தஜ்ஜால் என்பதனுடைய உண்மை கருத்து என்ன என்பதை தெரிவதற்கு முன் தஜ்ஜால் என்பதற்கு அரபி அஹ்ராதியில் என்ன பொருள் வழங்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாம் முதலில் பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் அதன் சொற்பொருளை சரியான முறையில் நாம் புரிந்து கொண்டால் அது யாருக்கு பொருந்தும் என்பதை பற்றியும் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இந்த தஜ்ஜாலை பற்றி பொதுவாக முஸ்லிம் ஆலிம் அறிஞர்கள் கூட எந்த அளவுக்கு தவறாக புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்றால் அது ஒரு அதிசய மனிதன் என்ற அளவுக்கு மக்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் அதனுடைய அசல் நிலையை புரியாததன் காரணமாகத்தான். எனவே அதை பற்றி அதன் உண்மை நிலை என்ன என்பதை பற்றி நாம் பார்ப்பதற்கு முன் தஜ்ஜால் என்பதனுடைய சொற்பொருள் என்ன என்பதை பற்றி நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த அடிப்படையில் அரபியினுடைய மிகவும் புகழ்பெற்ற ஒரு அகராதி தாஜுல் உரூஸ் என்பது மக்களால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஏற்றுக்கொள்ள தகுந்த ஒரு அரபி அகராதி நூலாக இந்த தாஜுல் உரூஸ் என்பது இருக்கின்றது. இந்த தாஜுல் உரூஸ் என்ற அரபி அகராதியில் தஜ்ஜால் என்பதற்கு 6 விதமான பொருள்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதில் ஒன்று தஜ்ஜால் என்றால் கஸ்ஸாப் என்று பெயர். ஆக கஸ்ஸாப் என்றால் பெரும் பொய்யன் என்று அதற்கு பொருள். ஆக தஜ்ஜால் என்பதற்கு அந்த அரபி அகராதி குறிப்பிடுகின்ற முதற் சொற்பொருள் பெரும் பொய்யன் என்பதாகும். அடுத்து இரண்டாவது அதில் கூறப்பட்டிருக்கின்றது தஜலல் பைரா, அதாவது ஒட்டகம் தஜல் ஆனது என்று சொன்னால் தஜ்ஜால் என்பதுடைய அதே மூலச்சொல்தான் தஜல் ஆனது என்று பொதுவாக அரபியில் வருகிறது. அதற்கு என்ன பொருள் என்பதை அவர்களே விளக்கம் தருகிறார்கள். தஜலல் பைரா என்பதன் பொருள் ஒட்டகத்தின் உடல் மீது அதன் எந்த இடமும் எஞ்சி இருக்காதவாறு அவர் மருதாணியால் மறைத்தார். அதாவது ஒரு ஒட்டகத்தினுடைய உடல் மீது மருதாணியை எந்த அளவுக்கு அவர் போட்டார் என்றால் அதனுடைய அசல் உடல்நிலை என்ன என்பது தெரியாத அளவுக்கு அது ஆகிவிட்டது. அப்ப இங்கேயும் தஜலா என்பதற்கு மறைத்தார் என்ற அந்த பொருள்தான் வழங்கப்படுகின்றது. தாஜுல் உரூஸ் என்ற அதே அரபி அகராதியில் மேலும் தஜ்ஜால் என்பது இந்த ரூட்டிலிருந்து தான் தோன்றியது என்று குறிப்பிடுகின்றார்கள். மேலும் இன்னும் விளக்கமாக அதே அகராதி எவ்வாறு பொருள் தருகின்றது. லிஅன்னஹு யௌமுல் அர்லா கமா அன்னல் ஹினா யௌமுல் ஜசதா, அதாவது மருதாணி முழு உடலையும் மூடி மறைப்பதை போன்று தஜ்ஜால் பூமியை மூடி மறைத்துக் கொள்வான். அதாவது ஒரு உடம்புல மருதாணியை பூசினா எப்படி அந்த உடம்பினுடைய அசல் நிலை மறைக்கப்பட்டு விடுமோ அதே மாதிரி இந்த தஜ்ஜால் இருக்கிறதே இவன் மூடி மறைத்துக் கொள்வான். ஆக மூடி மறைத்தல் என்ற அந்த அடிப்படை பொருள் அதற்கு இருப்பதனால்தான் அதற்கு தஜ்ஜால் என்ற பெயரே வந்தது என்று கூறுகிறார்கள். அடுத்து மூன்றாவது பொருளாக கூறப்பட்டிருக்கிறது தஜ்ஜால் என்றால் பூமியை அதிகமாக சுற்றி பயணம் செய்பவர் என்பதாகும். ஏனென்றால் அரபியில் சொல்வார்கள், தஜலர் ரஜுலு இசா கதல நவாஹியல் அர்ல சைரா. அதாவது மனிதன் தஜல் செய்தான் என்று சொன்னால் அதற்கு அர்த்தம் அவர்கள் கொடுக்கிறார்கள் பாருங்கள். தஜ்ஜால் என்பதுடைய அதே மூலச்சொல் தான், பூமியின் எல்லா புறங்களையும் தன் பயணத்தால் கடந்து சென்றவன். ஆக பூமியில் எத்தனை புறங்கள் இருக்கின்றனவோ, எத்தனை திசைகள் இருக்கின்றனவோ, அத்தனை திசையையும் பயணத்தால் ஒருவர் கடந்து செல்கின்றார் என்றால் அவர் தஜல் செய்தார், தஜ்ஜால் என்று அவருக்கு சொல்லலாம் என்று அரபி அகராதில் இதற்கு மூன்றாவது பொருளாக தரப்பட்டிருக்கின்றது. நான்காவது பொருளாக வந்திருக்கின்றது, தஜ்ஜால் என்றால் பெரும் செல்வந்தர், கருவூலங்களை கொண்டவர் என்றும் தஜ்ஜால் என்பதற்கு ஒரு பொருள் இருக்கின்றது. எனவேதான் அரபியில் தஜ்ஜால் என்பது தங்கத்திற்கும் சொல்லப்படும். ஏனென்றால் தங்கம் என்பது மிகப்பெரிய ஒரு கருவூலத்தில் ஒன்றாக கருதப்படுகின்றது, மிகப்பெரிய ஒரு விலை மதிக்கத்தக்க பொருளாக கருதப்படுகின்றது. எனவேதான் தங்கம் என்பதை குறிப்பிடுவதற்காகவே அரபியில் தஜ்ஜால் என்ற ஒரு வார்த்தையும் கூட இருக்கிறது என்ற அளவுக்கு அந்த அரபி அகராதி தாஜுல் உரூஸ் குறிப்பிடுகின்றது. ஐந்தாவது பொருளாக அதில் தரப்பட்டிருக்கிறது, தஜ்ஜால் என்றால் ஒரு பெரும் கூட்டம். ஏனென்றால் அது மேலும் குறிப்பிடுகிறது, அரபியிலேயே அதனுடைய அர்த்தத்தை தருகிறது பாருங்கள். அல்லத்தி தகத்தியல் அர்லா பி கஸ்ரத்தி அஹ்லிஹா, அதாவது தனது பெரும்பாலான நபர்கள் மூலமாக பூமியின் பரப்பை சுற்றி வளைப்பவர். அப்போ ஒரு பெரும் கூட்டத்தினர், பெரும்பாலான நபர்கள் அவர்களுக்கு இருப்பார்கள். அந்த பெரும்பாலான மக்களை கொண்டு அதன் மூலமாக பூமியை சுற்றி வளைப்பவர், அப்படிப்பட்டவருக்கு தஜ்ஜால் என்று சொல்லப்படும் என்று தஜ்ஜாலினுடைய ஐந்தாவது பொருளாகவும் இந்த அகராதி இவ்வாறு குறிப்பிடுகின்றது. ஆறாவது பொருளாக அதை அகராதி குறிப்பிடுகிறது பாருங்கள். வாணிக பொருள்களுடன் சுற்றி திரியும் வாணிப கூட்டத்தினர். ஆக சுற்றி திரிதல் கூட சாதாரணமாக இல்லை, வாணிப பொருள்களை ஏற்றிக்கொண்டு சுற்றி திரியக்கூடிய வாணிப கூட்டத்தினர் இருப்பார்கள் என்றால் அப்படிப்பட்ட வாணிப கூட்டத்திற்கும் தஜ்ஜால் என்று பெயர் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆக இது நாம் எடுத்து வைத்திருக்கின்றது எல்லாமே தாஜுல் உரூஸ் என்ற நம்பத்தகுந்த அரபி அகராதியிலிருந்து தான் எடுத்து தந்திருக்கிறோம். இதில் 6 பொருள்கள் இருக்கின்றன. இதிலிருந்து நாம் என்ன தெரிகிறோம் என்றால், தஜ்ஜால் என்பது பொதுவாக இந்த ஆலிம்கள் புரிந்து வைத்திருப்பது போன்று ஒரு அதிசய மனிதனோ அல்ல. எனவே அது ஒரு தனி மனிதனும் அல்ல, அது ஒரு பெரும் கூட்டத்தினர் என்ற ஒரு கருத்தை தான் இதில் உள்ள ஒவ்வொரு சொல்லுக்கான விளக்கத்திலும் இந்த அகராதியில் நாம் பார்க்க முடிகின்றது. எனவே இதிலிருந்து நாம் சுருக்கமாக தெரிவது என்னவென்றால், தஜ்ஜால் என்பது மக்கள் புரிந்து வைத்திருப்பது போன்று ஒரு தனி மனிதனோ அல்லது ஒரு அதிசய மனிதனோ அல்ல என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. மற்றபடி தஜ்ஜாலை பற்றி ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் எத்தனையோ விஷயங்களை கூறியிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்து நாம் தொடர்ந்து பார்க்கும்போது அந்த தஜ்ஜால் என்பது யார், அதன் உண்மை நிலை என்ன என்பதையும் கூட அந்த ஹதீஸின் ஒளியில் நாம் தெரிந்து கொள்வதற்கு அது வசதியாக இருக்கும்.
இப்போ தஜ்ஜாலினுடைய பொருள் அரபி அகராதியின்படி தாஜுல் உருசில் இடம்பெற்றிருக்கின்ற 6 பொருள்களை இங்கே மௌலவி சாஹிப் அவர்கள் எடுத்து சொன்னாங்க. அப்போ தஜ்ஜால் என்பது ஒரு அதிசய மனிதன், மசீ இப்னு மரியம் தோன்றுவதற்கு முன்னால தோன்றுவார் என்று அவரை பற்றி பல குண இயல்புகளை இன்றைய ஆலிம்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. அப்போ நாம் இந்த தஜ்ஜால் தொடர்பாக ஹதீஸில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதையும் தெளிவான முறையில் நம்முடைய நேயர்களுக்கு Hadhis அடிப்படையில் எடுத்து சொல்லிட்டா அவர்கள் மிக தெளிவான முறையில் அந்த தஜ்ஜாலை அடையாளம் கண்டுகொள்ள அது வாய்ப்பாக அமையலாம்.
தஜ்ஜால் தொடர்பாக ஹசரத் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு நேரங்களில் சஹாபா பெருமக்களுக்கு அதனுடைய அடையாளங்கள் சொல்லி விளக்கியிருக்கிறார். ஹதீஸுகள் பார்க்கும்போது தஜ்ஜாலினுடைய அடையாளங்கள் அது இவ்வாறு இருக்கும் இவ்வாறு இருக்கும் என்று பல்வேறு அடையாளங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. எந்த ஒரு பொருளும் அடையாளங்கள் சுட்டிக்காட்டி இவ்வாறு இருக்கும் இவ்வாறு இருக்கும் சொன்னால் அந்த அனைத்து அடையாளங்களும் ஒன்று சேரக்கூடிய நிலைமையில் நாம் அதை பார்க்க வேண்டியிருக்குது. இப்போ தஜ்ஜால் என்ற சொற்பொழிக்கேற்ப இந்த அடையாளங்கள் கூட நாம் ஐக்கியப்படுத்தி இணைத்து பார்க்கும்போது தஜ்ஜால் எந்த இடத்தில் வெளிப்படுறது, எவ்வாறு வெளிப்படுறது, அது யாரு என்பது தெளிவாக நாம் புரிய முடியும். பல்வேறு ஹதீஸ்கள் இருக்குது. ஒரு ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இன் யஹ்ருஜு வ அன ஃபீக்கும் ஃப அன ஹஜீஜுஹு, நான் உங்கள் மத்தியில் இருக்கும்போது தஜ்ஜால் வெளிப்பட்டால், தஜ்ஜால் தோன்றினால் நான் அந்த தஜ்ஜாலை எதிர்ப்பேன். எதிர்ப்பேன் சொல்லும்போது ஹஜீஜுஹு என்ற வார்த்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தியுள்ளார்கள். ஹுஜ்ஜத்து என்று அரபியில் சான்றுக்கு தான், ஆதாரத்துக்கு எடுத்து சொல்லுவோம். அப்போ தஜ்ஜால் வரும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை எதிர்ப்பேன் சொல்லும்போது ஆதாரத்துடன் சான்றுடன் அதே தஜ்ஜாலை நான் எதிர்ப்பேன் என்று கூறினார்கள். வை யஹ்ருஜு வ லஸ்து ஃபீக்கும் ஃபம்ரஉன் ஹஜீஜு நஃப்ஸுஹு, நான் இல்லாத நிலைமையில், நான் இல்லாமல் இருக்கும்போது தஜ்ஜால் வெளிப்பட்டால் ஒவ்வொரு நஸ்ஸும் அதே சான்றுடன் எதிர்ப்பான் என்று கூட முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ரியாது சாலிஹின் போன்ற நூல்களில், Hadhis நூல்களில் இந்த ஹதீஸுகள் தெளிவாக எழுதப்பட்டுள்ளது.